ஏன்னா திமுகவுக்கும் இந்த மின் தடைக்கும் நிறைய நெருக்கம் உண்டு. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் மின்தடை ஏற்படும், பவர் கட்டு வரும். ஏன்னா இங்க ஆட்சியாளர்கள் ஆட்சியை செய்யறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான மின்வெட்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கடுமையான மின்வெட்டு. அப்பொழுது மாண்பு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது சவால் விட்டாங்க, நான் முதலமைச்சர் பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலத்தில் தமிழகத்தில் மின் தடையில்லாம பாத்துக்கிறேன். மூன்றாண்டு காலத்தில் தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உற்பத்தி பெருக்கி கொடுத்தோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வெளிமாநிலத்திலிருந்து மின்சாரத்தை கொள்முதல் செஞ்சு நம்முடைய மாநில மக்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு தடையில்லா மின்சாரம் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.